Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு கப் பாலுடன் ஒரு கப் பொட்டுக்கடலை வைத்து ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். அதே கப்பால் ஒரு கப் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு வருது. பொட்டுக்கடலையும் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்குது. நம்ம எடுத்த அந்த கப்பாலே அரை கப் பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதியை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணிலாம் சேர்க்க தேவையில்ல. கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொட்டுக்கடலை எடுத்து அதே கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன், அதே அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுனால ரொம்ப இலக்கி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எப்படி பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்திருக்குன்னு. ஒரு அல்வா பதத்திற்கு வந்திருக்குன்னு. பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இதை நம்ம மாற்றிக்கலாம். நல்லா ஆறி வந்துடுச்சு. ஒரு தட்டை போட்டு நல்லா கவுத்து எடுத்துக்கலாம். தட்டி விடுங்க, விழுந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.